வசனம் ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். அவருடைய வசனத்தை கைக்கொள்கிறவர்களுக்கு தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கிறது. நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிகிறோம் என்ற வார்த்தை. தேவனுடைய வசனத்தை கை கொள்கிறது தேவன் அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தைக்காக சோத்ரம். அவருக்குள் நிலைத்திருக்கிறது என்று சொல்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்பதே அவருடைய வச வசனத்தின் மெய்யான பொருள். அப்ப அவர் வசனத்தின்படி நாம ஒவ்வொரு நாளும் நடக்கும்போது தேவ அன்பு நம்மளுக்கு வெளிப்படுகிறது. படி நடக்கிற போது தேவ அன்பு நம்மளுக்கு மெய்யாக வெளிப்படுகிறது. அவ வசனத்தை கை கொள்கிறவர்களுக்கு கை கை கொள்கிறதுக்கு தேவ அன்பு நிலைத்து தேவ அன்பு மெய்ய பூரணப்பட்டுக்கிறதுன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வசனத்தை தியானிக்குமா, அதை பற்றி கொண்டு வாழமா, அதுபடி செய்யவும் நம்ம பிரயாசப்பட வேண்டும் என்பதே இந்த நாள்லாம் தினதீப வசனம்.